குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருத வருடம் பங்குனி மாதம் 27ஆம் தேதி 9/4/2024 செவ்வாய்க்கிழமையாக இன்று 12 ராசிகளுக்குண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய நாளுக்குண்டான பஞ்சாங்க நிலை, சுப நேரங்கள் மற்றும் இன்றைய நாளுக்குண்டான ஜோதிட குறிப்பு அதையும் பார்த்துருவோம். இன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் காலை 7:31 வரை. இன்றைய திதி பிரதமை திதி இரவு 8:31 வரை. இன்றைய கரணம் கிம்ஸ்துகணம் காலை 10:08 வரை. இன்றைய நித்திய நாம யோகம் வைத்திருதி நாம யோகம் மதியம் 2:17 வரை. இன்றைய சுப நேரங்கள் செவ்வாய்க்கிழமையாகிய இன்று காலை 10:30 மணி முதல் 11 மணி வரையும், மதியம் 12 மணி முதல் 1 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், இரவு 7 மணி முதல் 8 மணி வரையும், 10 மணி முதல் 12 மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் புதன் பகவான் வக்ரமாக, புதனுடன் குருவும் மேஷத்தில், கன்னி ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனியும் செவ்வாயும், மீன ராசியில் சுக்கிரன், ராகு, சூரியன், சந்திரன். ஆக மீன ராசியில் ஒரு 4 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இன்றைய நாளானது பிறக்குது. மேச ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கி மேஷத்திற்கு வேலையில் எதிர்பாராத அலைச்சல்கள், சில புரியாத விஷயங்கள் எல்லாம் நடக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். ஆனால் அந்த எதிர்ப்புகளை போராடி ஜெயிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. எதிர்ப்புகளை ஜெயிக்கிறது ஒரு விஷயமே கிடையாது அப்படின்ற மாதிரி உங்களை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்களையெல்லாம் ஈஸியாக டேக் ஓவர் பண்ணி ஜெயிச்சு காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அது அதிர்ஷ்ட தேவதை நரசிம்மர், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, மனசுக்கு ரொம்ப ரொம்ப அமைதி தேவை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உணர்வீங்க. உலகியல் விஷயங்கள், அதாவது வாழ்க்கையினுடைய யதார்த்த உண்மைகளை உணரக்கூடிய சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. யார் யார் எப்படி என்ன ஏது அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குவீங்க. குழந்தைகளினுடைய உடல்நல நல்லா அக்கறை வேணும். உங்களுடைய விருப்பங்களை வெளிப்படுத்தாமல் இந்த நாளை கடந்து போகிறது அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா இருக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசி உங்கள்கிட்ட எவ்வளவு பொட்டன்ஷியல் இருக்குது, உங்கள்கிட்ட எவ்வளவு திறமைகள் இருக்குது, இந்த இந்த விஷயங்களெல்லாம் உங்களால் பண்ண முடியும், எதையெல்லாம் உங்களால் சாதிக்க முடியும், அப்படிங்கிறத கூட இருக்கக்கூடிய நபர்கள் டெஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது உங்களுடைய சுய திறன் எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறத சோதிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. உறவுகளை சற்று அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழல், இல்லைன்னா உறவுகள்கிட்டேருந்து விலகி இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துடும். வண்டி வாகனத்தில் சற்று கவனம் வேணும், நிதானம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததாக கடகராசி. கடகராசி உங்களுடைய வளர்ச்சிக்கு என்னென்ன விஷயங்களை செய்யணும், என்னென்ன விஷயங்களை கற்றுக்கணும், என்னென்னவெல்லாம் நம்மளை நம்ம டெவலப் பண்ணிக்கணும், எவ்வளோ அப்டேட்டடாக இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவீங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான புதுமையான சில முக்கிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை சரியாக பயன்படுத்தி தேவையானவற்றை கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் இந்த நாளுக்கு உண்டான பலனாக இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. இந்த கடகராசி இன்னைக்கு அக்கம் பக்கத்தினர்கிட்டையும் சகோதரர்கிட்டையும் கொஞ்சம் அனுசரித்து போனால் இன்னுமே நல்லாயிருக்கும். அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னா குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து நீங்குவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த சங்கடங்களை ஒரு இரு வார்த்தைகள் மட்டுமே பேசி சரி செய்கிறதுக்குண்டான வல்லமை உங்கள்கிட்ட இருக்குது. வார்த்தைகளை ரொம்ப கவனமாக பயன்படுத்துங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறேன். பணவரவு அப்படிங்கிறது எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்த அமௌண்ட் வராது. ஒன்று ரொம்ப கம்மியாக வரும், இல்லை ஒரு அளவுக்கு கம்மியாக வரும். முழுசாக ஒரு அமௌண்ட் நம்மளுக்கு வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்மளால் உணர முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு எதன் மேலேயும் பற்றுதல் வேண்டாம், யாரும் கூட இருக்க வேண்டாம். அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கையோ யாராக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையாக யாராக இருந்தாலும் சரி, அவர்களை விட்டு ஒரு அடி தள்ளி நிற்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு மனசுக்குள்ளே வந்துடும். சுய சிந்தனை, நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் எப்படி இருக்கணும், நீங்கள் எப்படி கொண்டு வரணும் உங்களுடைய லைஃப்பை அப்படிங்கிறத பற்றின சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததாக துளாராசி. துளாராசி இன்னைக்கு ரொம்ப பக்காவாக பிளான் பண்ணுவீங்க. எப்படி என்ன பிளான் அப்படின்னா தேவையில்லாமல் என்னென்ன செலவுகளெல்லாம் நடக்குது, கூச்சப்படாமல் எது எதுக்கெல்லாம் செலவு செய்கிறோம், அதையெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணலாம். இப்போது செலவுகளை கம்மி பண்ணும்போது சேமிப்பு அதிகரிக்கலாம், ஓய்வு எடுக்கிறதுக்கு என்னென்னலாம் வழி அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பீங்க. கூடவே உடம்புக்கும் மனசுக்கும் சற்று ஓய்வு தேவைப்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா எடுத்த காரியத்தில் ஏதோ ஒரு வகையில் குடைச்சல்கள் வந்துகிட்டே இருக்குது, சின்ன சின்ன தடை தாமதங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. என்னடா சாமி பண்ணுறது, இப்படியே தடை தாமதங்கள் வந்தால் இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, எண்டே இல்லையா அப்படின்னு வடிவேலு கேட்குற மாதிரி சில தடைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கி உண்டு. ஆனால் அந்த தடைகளெல்லாம் வந்ததுக்கப்புறமும் இறுதியில் உங்களுக்கு நினச்ச காரியம் நினச்சபடி வெற்றியோட முடியும் அப்படிங்கிறது இன்றைய நாளுக்கு உண்டான ரிசல்ட்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததாக தனுர் ராசி. தனுர் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, தொழிலில் ஏகப்பட்ட மன உளைச்சல்கள், ஏகப்பட்ட அலைச்சல். ஒரு விஷயத்தை செய்ய நினைக்கிறோம், அது அரைகுறையாகவே நின்றுது, அதுக்குள்ளே இன்னொரு விஷயம் வந்துடுது, அதை தேடி ஓடுறோம், அதுவும் ஸ்டாப் ஆகிடக்கூடிய ஒரு சூழல், அதுவும் பூரணமாக நடக்கலை, மறுபடியும் அதுக்குள்ளே இன்னொரு விஷயம் வந்துடுது. இப்படின்ட்டு 2-3 விஷயங்களை அந்த இடத்துல தொங்குட்ட மாதிரியான ஒரு வேலை இன்றைக்கி உங்களுக்கு நடக்க போகுது. ஆனால் ஸ்டார்டிங்கில் தான் அப்படி இருக்குது. எண்டு நல்லா இருக்குமா, அந்த இடத்துல நிற்கிற வேலையை என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியுமானா கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கம்ப்ளீட் பண்ணுவீங்க, கொஞ்சம் டிலே ஆகும் அவ்வளோதான். ஆனால் கண்டிப்பாக விஷயம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துடும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, மேலதிகாரிகள் மூலமாக சின்ன சின்ன அழுத்தங்கள், சங்கடங்கள் எல்லாம் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அவர்கள் உங்களை புரிந்து கொள்ளாமலோ அல்லது நீங்கள் அவர்களை புரிந்து கொள்ளாமலோ சில வாக்குவாதங்களை செய்திடுவோம். அதன் மூலமாக மனசுக்குள்ளே ஒரு வஞ்சன்ஸ் கிரியேட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. ஸோ அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. முடிந்தளவு அவர்களுடைய கருத்துக்கள் ஏற்கும்படியாக இல்லாத பட்சத்துலேயும் சரி அப்படின்னு சொல்லிட்டு தலையை கீழே போட்டு நம்ம வேலையை பார்த்து நம்ம போயிட்டே இருக்கணும். சொன்னாங்களா காது கொடுத்து கேட்டுக்குங்க, ஓகே அப்படி தானா, ஓகே ரைட், நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி போட்டு அடுத்தது உங்களோட வேலைகளை பார்க்க போங்க. அவங்க சொன்னதை அப்படியே செய்யணுங்கிற அவசியம் இல்லை, உங்கள் ஸ்டைலில் நீங்கள் செஞ்சால் போதுமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதற்குண்டான வேலைகளை செய்தால் போதுமானது. தான தர்ம சிந்தனை அதிகரிக்கும். முடியாதவங்களுக்கு உதவக்கூடிய ஒரு செயலை இன்றைய செய்வீர்கள். அதற்காக அதன் பேரில் உங்களுக்கு ஒரு நல்ல பெயரும் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு உண்டான சூழல் எப்படி இருக்குதுன்னா, நேற்றைக்கு போலவே இன்றைக்கும் ரொம்ப ரொம்ப நிதானம் தேவைங்க. ரொம்ப ரொம்ப நிதானம் தேவை. ஏன்னா எதெல்லாம் நம்மளுக்கு சங்கடங்களை, சலிப்புகளை, அவமானங்களை கொடுக்குதோ அதை தேடி மனசு சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். இப்படி நடந்துடுமோ, அப்படி நடந்துடுமோ, அது வாச்சோ இது வாச்சோ அப்படின்னு சொல்லி போட்டு போட்டு நம்மளை போட்டு மனசுக்குள்ளே ஒரு குழப்பத்தை உருவாக்கிடும். தேவையில்லாத சிந்தனைகள் இல்லாமல் இருக்கும் பட்சத்திலேயே இன்றைய நாள் உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். கண்டதை யோசிக்காமல் இருந்தாலே போதுமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததாக மீனராசி. மீனராசி கணவன் மனைவிக்குள்ளே சற்று விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு சூழல். முக்கியமாக அவங்க என்ன செய்தாலும் அது உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கிற மாதிரி தெரியாது. உங்களுக்கு எதெல்லாம் ஆப்போசிட்டாக, உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்கலையோ அதை அவங்க அப்படியே செய்வாங்க. அப்படியே நம்மளை வெறுப்பேற்றுற மாதிரி இருக்கும் சில விஷயங்கள் எல்லாமே. ஸோ அதை கொஞ்சம் அனுசரித்து போகணும். கணவன் மனைவிக்குள்ளேயும் பார்ட்னர்ஷிப்லேயும் நண்பர்கள்கிட்டையும் அனுசரிப்பு அப்படிங்கிறது தேவைப்படுது. தேவையில்லாத பயணங்களை செய்ய வேண்டாம். முடிந்த அளவு பயணங்களை தவிர்த்து கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் ஏதாவது கிடைச்சதுன்னா சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஏதாவது முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கூட அந்த பயண தேதிகளை மாற்ற முடிகிற பட்சத்தில் அதை மாற்றி வச்சுக்கிறது நல்லது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. சரி, இன்னைக்கு உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் அப்படிங்கிற அமைப்பில் 4ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தால் என்ன பண்ணது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல 4ஆம் இடத்துல சனி வந்தாலே தாயாருக்கு கஷ்டம். ஆனால் தாயாருக்கு ஆயுள் பலம் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. தாயாருக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. சில நேரங்களில் தாயும் மகனும் பிரிந்திருக்க வேண்டிய ஒரு சூழல்களும் உண்டு. மாற்றார்ந்தாயிடம் வளர்றதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. கொஞ்சம் உடல் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி தான் இருப்பாங்க. அதே போல் நண்பர்கள் கூட பழக்க வழக்கம் தன்னுடைய காரியம் முடிகிற வரைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. இதுவே சனி ஆட்சியோ உச்சமோ பெற்று குருவினுடைய பார்வையோ குருவினுடைய நட்சத்திரத்திலேயோ இருந்தால் இவர்கள் நண்பர்களிடம் உதவியும் பெற்றுக்கொள்வார்கள். அதே சமயத்தில் இவர்களுக்கு முடியும் போது அந்த நண்பர்களுக்கு உதவிகளும் மனசார செய்யக்கூடிய ஒரு நபர்களாகவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லுது. நிறைய அரசியல் எண்ணம் இவங்களுக்கு இருக்குது. ஆனால் அரசியலில் பெரிய ஒரு பெரிய லெவலில் முன்னேற முடியலை அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் இவங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறது சொல்லுது. நாளைக்கு 4ஆம் பாவத்தில் சனி இருந்தால் இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது, நாளைக்கு பார்ப்போம். மேலும் எல்லா உலக மக்கள் அனைவரும் எல்லா விதமான செல்வங்களையும் உடல் ஆரோக்கியத்தையும் பெற்று வளமோடு வாழ வேண்டுமாக அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.